அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. ஐந்து நிமிடம் மதரஸா பாகம் இருபத்தி ரெண்டு. இஸ்லாமிய வரலாறு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூத்த மகன் ஆவார்கள். இவர்களை பற்றி புனித குர்ஆனில் எட்டு இடங்களில் வந்துள்ளன. நமது நபி அவர்களுக்கும் அரபு நாட்டின் பிரபலமான குரேஷி கோத்திரமும் இவர்களின் வம்சாவளியினர் ஆவார். இவர்கள் பிறந்ததும் இவர்களையும் இவர்களின் தாயையும் அல்லாவின் கட்டளைப்படி காபாவிற்கு அருகில் புட்பூண்டு கூட இல்லாத மைதானத்தில் விட்டு சென்றார்கள். கையிலிருந்த உணவெல்லாம் தீர்ந்த பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பராமரிப்பதற்காக ஜம்ஜம் என்னும் நீரை அல்லாஹு தாலா பொங்கு செய்தான். இன்று வரை அது உள்ளது. பனு ஜுர்ஹும் என்ற கூட்டத்தினர் அவ்வழியாக வந்தபோது இந்த நீரூற்றை பார்த்து அங்கேயே தங்குவதற்காக அன்னை ஹாஜராவிடம் அனுமதி வேண்டினர். அல்லாஹு தாலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குர்பானி கொடுக்கும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணித்த போது இருவரும் மகிழ்ச்சியுடன் ஆயத்தமானார்கள். கத்தியை மகனின் கழுத்தில் வைத்த காட்சியை கண்ட அல்லாஹு தாலா அளவில்லா ஆனந்தம் கொண்டு சொர்க்கத்தின் ஆடு ஒன்றை அனுப்பி அவருக்கு பாகரமாக குர்பானி கொடுக்க வைத்தான். இதன் நினைவாகத்தான் ஈதுல் அல்ஹா அன்று பிராணிகளை குர்பானி கொடுப்பது நடைமுறையானது. பிறகு பனு ஜுர்ஹும் கூட்டத்தினர் பெண்ணை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணந்தார்கள். தமது நூற்றி முப்பத்தி ஏழாவது வ- வயதில் மரணமடைந்து தமது தாயாரின் மண்ணறை அருகிலேயே ஹராம் ஷாபியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கணுன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே ஃபுல்லாக போட்டிருக்க, போய் பாருங்கள். ஒரு ஃபரலை பற்றி. தாடி வைத்தல். மீசையை கத்தரித்து தாடி வளர்த்து விடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. ஆடைகளை அணியும் போது ஓதும் துவா. முஸ்லிம்கள் தமது ஆடைகளை களைத்திட நினைக்கும் போது இந்த துவாவை ஓது ஓதவும். இது மனிதனின் மர்ம உறுப்புகளுக்கும் ஜின்களின் பார்வைகளுக்கும் இடையில் திரையாக அமைகிறது. ஆடை அணியும் போது ஓதும் துவா நம்ம சேனலில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹுக்காக நேசித்தல்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர்கள் தமது மாண்பு மற்றும் மகத்துவத்திற்காக தங்களுக்கிடையில் நேசம் கொள்கிறார்களோ அவர்கள் மறுமையில் ஒளியாலான மின்பர்களில் அமர்ந்திருப்பார். அதில் நபிமார்களும் அமர்ந்திருப்பார்கள். ஒரு பாவத்தை பற்றி.
அல்லாஹ்வுக்கு தூதருக்கும் பணிதல். எவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நோவினை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கிறான். மேலும் அவர்களுக்கு இழிவான வேதனையை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என குர்ஆன்ல அல்லாஹ் தாலா கூறுகிறான். உலகத்தை பற்றி குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், இவ்வுலக வாழ்வில் இவர்களுடைய வாழ்க்கையை தேவையை நாமே பங்கிட்டிருக்கிறோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்து கொள்ளும் பொருட்டு சிலரை சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்தியிருக்கிறோம். மறுமையை பற்றி தாழ்ந்த நிலை சொர்க்கவாசி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், கீழ்த்தட்டு சொர்க்கவாசிகளுக்கு எண்பதாயிரம் பணியாளர்களும் எழுபத்தி இரண்டு மனைவியார்களும் இருப்பார். மேலும் முத்து, மாணிக்கம், மரகதம் இவைகளால் கட்டப்பட்ட ஒரு கூடாரமும் இருக்கும். நபி வழி மருத்துவம். பலவீனமான இதயத்திற்கு சிகிச்சை. ஆரஞ்சு பழம் உண்ணுங்கள், இதை இது இதயத்தை பலப்படுத்துகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகத்தை பற்றில்லாத குறைவாக பேசுகின்ற ஒருவரை கண்டால் நீங்கள் அவரோடு இருங்கள், ஏனெனில் அவர் ஞானி ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.